ஹாய், இது நம்ம Madurai 360. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க, வர வீடியோஸை சந்தோஷமா பாருங்க.
சூப்பரா எங்க தொட்டு பாரு, தொட்டு பாரு.
ஓ மதராசி.
மദ്രാசி நை, மதுரவாசி, வீரம் பிறந்த ஊரு.
ஓகே, ஸோ உங்களோட லைஃப்பில் நிறையா வந்து சில விஷயங்கள் நடந்திருக்கும். இந்த மாதிரி ஐயோ இந்த மாதிரி விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி பின்னாடி வந்துட்டு ஐயோ இப்படி இல்லாமல் பண்ணிட்டோம்னு சொல்லி நம்மளே என்ன சிரிச்சுக்குவோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் என்னென்ன நடந்திருக்கும் உங்கள் லைஃப்பில்?
தம்பி அடிச்சதை நிறைய தடவை அடிச்சிருக்கேன். தம்பியை அடிச்சுட்டு ஃபீல் பண்ணுவேன். அப்புறம் ஏன் அடிச்சு
வீட்டில் அந்த WWலாம் நடக்கும், அதில் நடச்சு அப்படி ஸ்மாக்கு போடுறது.
எனக்கு நம்பிக்கை நடக்கும்.
ஒரு காலேஜை பங்க் பண்ணோம் பசங்களோட சேர்ந்து. பார்த்தா அன்னைக்குன்னு பார்த்து ஹாஃப் டேல விட்டாங்க.
இந்த ஃபெஸ்டிவல்லையும் இந்த ஹாஃப் டே பங்க்லையும் அதெல்லாம் ஒரு தனி ஃபீலிங்ல அப்படியே ரொம்ப மனசு உருக்குற ஃபீலிங்காக இருக்கும்ல அது.
ஆமாம் பிரதர். ஆனால் அன்னைக்கு விட மாட்டாங்கன்னு நினச்சி எல்லாரும் கிளம்பிட்டோம். பார்த்தா நாங்கள் வெளியே வரோம், எல்லாரும் இந்த சைடில் பஸ்ஸில் கிளம்பிட்டாங்க.
பஸ்ஸில் கிளம்பிட்டாங்க.
ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக வந்து திருநெல்வேலிலேருந்து ட்ரெயின் ஏறினேன். அது வந்து ராமேஸ்வரம் ட்ரெயின். அந்த ட்ரெயின் வந்து மதுரைக்கு வர்றப்ப 2:30க்கு வரணும். நான் பாட்டு படுத்து தூங்கிட்டேன். எந்திரிச்சு பார்த்தா 6:45 எழும்பி பார்த்தா ராமேஸ்வரத்தில் இருக்கேன். எனக்கு அன்றைக்கி வேறு வைவா ஓசி வேறு இருக்குது காலேஜில் கிளாஸில். அதுக்கப்புறம் அடுத்த பஸ்ஸை பிடிச்சி வேகமாக வந்தேன்.
வைவா அட்டன் பண்ணீங்களா?
அட்டன் பண்ணிட்டேன்.
அப்போ என்ன மார்க் எடுத்தீங்க? பாஸ் ஆயிட்டீங்களா?
அதெல்லாம் பாஸ் பண்ணிட்டேன்.
வேற லெவலில் படிப்பீங்க போல உண்மையிலே.
இல்லை
இன்னும் ப்ரப்போஸ் பண்ணுறப்போ அண்ணன்ட்டு போயிடுவாங்க. அதான் அந்த இதாக இருக்கும்.
ப்ரொபோஸ் பண்ணும்போது அண்ணன்ட்டு போயிடுவாங்களா? ஸோ அதுதான் வந்து நம்ம தமிழ்நாட்டு பசங்களோட முக்கியமான ஒரு ஒரு கேஸ், ஒரு சாபக்கேடாக இருக்கு.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்.
என் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட நிறைய விஷயத்துல மொக்க வாங்கியிருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நிறையா வாங்கி என்ன மாதிரி வாங்கி?
அவளுக சொல்லியிருப்பாளுக, அது என்னன்னே தெரியாம பேசுறதுல மொக்க வாங்கி.
அவங்க ஒன்று சொல்றது நீங்க ஒன்று வேற மாதிரி சொல்றீங்க.
அந்த மாதிரி இதுல மொக்க வாங்கியிருக்கேன்.
நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சரக்கு அடிச்சுட்டு எதை என் லவ்ட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேனோ எல்லாட்டையும் அவட்ட உளறிட்டேன்.
இது உண்மை.
இந்த ரிலேஷன் என்ன அவரு ரொம்ப கத்தி சொல்றாரு.
அவன் ஊட்டி ஊத்தி கொடுத்தாங்க.
இல்ல, அன்னைக்கு நாங்க
இவங்க தான் ஊத்தி விட்டது. 5 வருஷமா மறைச்சு வச்சிருந்த ரகசியத்தை அன்னைக்கு ஃபுல்லா சொல்லிட்டேன்.
25 வருஷமா என் மனசுக்குள்ள பூட்டி வச்சிருந்த என் குடும்ப ரகசியத்தை உன்கிட்ட சொல்லியிருக்கேன். இது நமக்குள்ளதான் இருக்கணும். கடுகளவு வெளியே கசிஞ்சா கூட உன் முதலாளியை நீ உசுரோட பார்க்க முடியாது.
ஒரே நைட்ல சொல்லிட்டு இப்போ அது கமிட்டடா இல்ல எந்த நிலைமையில இருக்கு?
கமிட்டட் இப்ப.
இப்ப போனதான் ஆளு.
போயிட்டாங்களா? அவங்கள கூட வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து.
அதான் வாழ்க்கையில அவங்க மிகப்பெரிய மொக்க. இப்போ வரையும் நான் என்ன சொன்னேன் எனக்கு ஞாபகமே இல்ல.
அவங்க சொன்னாங்களா, டே இங்க பாரு நீ குடிச்சிருந்த வேலையெல்லாம் நீ பண்ணடா அப்படின்ற?
அடுத்து வீடியோல பார்த்தேன். அது வீடியோல
அது எப்ப போனாலும் வீடியோ
ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சிருவோம். எல்லா மெமரிஸையும். ஆமா,
எப்பயுமே இது நடக்கிறதா, எப்பயுமே ரெக்கார்ட் பண்ணிடுவோம்.
அவளுக்கே தெரியாம அவ ஃப்ரெண்டை லவ் பண்ணதை அவட்டே சொல்லிட்டேன்.
அடோ பாவி. நீங்க வாங்க ப்ரோ, நீங்க வாங்க.
காதல் பண்ணா என்ன பாலா, என்ன பாலா சொல்றது?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
உங்க மொக்க, அதாவது என்ன மொக்கை தான் நடந்திருக்கும்ல, பயங்கரமா மொக்கை தான் வாங்கியிருப்பீங்க. நம்ம காலத்தை பத்தி சொல்லவே வேணாம், ஏதாவது மொக்க சொல்லுங்க.
பாடினாலே இவங்க மொக்கைன்னு சொல்லிடுவாங்க. அதுதான் நான் வாங்கின பெரிய.
நீங்க சிங்கரா?
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதலன் நான் தான் என்று என்று.
சிங்கர்லாம் இல்ல.
சரி, ஏதாவது ஒரு ரெண்டு லைன் எடுத்து விடுங்க.
என்ன அதாவது சும்மா ஃபன்னுக்கு பாடுறதை இவங்க கலாச்சிட்டு இருப்பாங்க. அதான் நான் வாங்குறேன் மொக்கை அதிகமா.
சரி, நீங்க
அவன் மொக்க வாங்கினா நான் சொல்றேன், 3 வருஷமா இங்க ஒரு பிள்ளைய பாக்குறான். ஆமா, போய் நிக்கிறான். ஆனா அந்த பொண்ணு பார்த்தா மாதிரி எங்களுக்கு தெரியவே கிடையாது.
ஆனா அந்த பிள்ளைக்கு தெரியும், அந்த பிள்ளைக்கு தெரியும் இவன் பாக்குறான்ட்டு எல்லாம் தெரியும்.
ஆமா, எல்லாத்தையும் சொல்லிரு.
என்ன ப்ரோ, அப்ப நீங்க போய் பேச வேண்டியமா, தைரியமா போய் பேச வேண்டியமா இல்லையா?
லவ் சொல்லல, பின்னாடியே தான் சுத்திக்கிட்டு இருக்கான்.
3 வருஷம் ப்ரோ,
3 வருஷமா பாத்துட்டு தான் இருந்திருக்கீங்க.
சொல்லுவோம்.
எப்ப சொல்லலான் இருக்கீங்க அத? நீங்க ரொம்ப யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம்?
முன்னாடி சொல்லுவாரு. அடுத்து யாராவது சொல்றதுக்கு முன்னாடி சொல்லுவாரு.
ஏதாவது சொல்ற மாதிரி சுச்சுவேஷன் வந்தா சொல்லிடுவோம்.
கண்டிப்பா சொல்லிடுவீங்க. அது எப்போ ஏதாவது நாள் குறிச்சு வச்சிருக்கீங்களா? அந்த மாதிரி நல்ல நாள், ராகு காலம்?
நல்ல நாள்.
இன்னொரு 4 வருஷம் கழிச்சு அவங்க வீட்டுல மாப்பிள்ளை பாக்குறப்ப சொல்லியிருக்காரு.
No problem.
Sometimes கிளாஸில் மேம் கிளாஸ் நடத்திட்டு இருக்கப்ப ஏதாச்சும் காமெடி பண்ணலான்னு ட்ரை பண்ணுவோம். ஒரு சில நேரம் அது இதாயிரும், ஒரு சில நேரம் போங்கு வாங்கிட்டு புஷ்ஷுன்னு போயிடும்.
அதுவும் நீங்கள் சிங்கிளாக மாட்டுவீங்களா இல்லை குரூப்பாக?
எப்பயுமே சிங்கிளாக தான் மாட்டுறது. ஆமாம்.
இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட தங்கச்சிட்ட பேசுறேன்னு நினச்சி அக்காட்ட பேசிக்கிறேன்.
அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா? அட கொக்கா மவனே. அவ்வளோ கன்ஃபியூஷன் உங்களுக்கு. தங்கச்சி நல்ல வேளை தங்கச்சி அக்கான்றவன் அந்த கன்ஃபியூஷன்ல இருக்கே. மற்ற மாதிரி
ஆமா, மற்றபடி எதுவும் இல்லை ப்ரோ.
அப்பெல்லாம் நம்ம லைஃப்ல எதுவுமே நடக்கல ப்ரோ. நம்ம தான் எல்லாத்தையுமே மொக்கையாக்கி விடுவோம். நம்ம எவனுமே மொக்கையாக்கி விட மாட்டாங்க. நம்ம தான் எப்பயுமே வெயிட்டாக இருப்போம்.
உருத்தா வெயிட்
ஆயிரம் காரையா உருத்தானே வைங்க. மீச இல்லை, இப்போ மொட்டை அடிச்சுட்டேன், அதான் அப்படி இருக்கேன். இல்லைன்னா வேற லெவல் ப்ரோ நாங்களாம். என்ன ப்ரோ?
கரெக்டு தான் ப்ரோ.
பிள்ளைங்க எல்லாம் பயங்கரம். அதை போட்டு பார்த்துக்கோங்க.
மதுரை பிள்ளைங்க பயங்கரம்
ரைட்டு, பரவா. தீபாவளி நல்வாழ்த்துக்கள். முடிஞ்சு போச்சு, இருந்தாலும் வாழ்த்துக்கள். சரியா? Right bro. சரி ப்ரோ, படத்துக்கு லேட் ஆயிருச்சு.
Super super.
என்றையுமே நல்லா இருங்க நீங்க. சரியா? நம்ம மதுரை 360-யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பெல் பட்டனை அமைக்கிருங்க. வரவா bro?
Super super super. Madurai 360 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எல்லாம் பண்ணிருங்க.
எல்லாமே பண்ணிருங்க. பாத்துக்குவோம், வெற்றி நமது. வரவா?
Super bro.
Madurai 360 சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Subscribe to Madurai 360.